அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேட்ச் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பிரீமியர் லீக் 13வது T20 27/12/2024 ADS vs HBH இந்த ரெண்டு டீமுக்கும் மேட்ச் நடக்க போகுது. இந்த ஏடிஎஸில் எந்தெந்த பிளேயர் விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது போன மேட்ச் விளையாண்டவங்களை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்பிஹெச்சில் போன மேட்ச் விளையாண்டவங்க நம்ம எடுத்துட்டோம். ஏடிஎஸில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா D Short, C Lynn, O Poppy, A Rose, M Short, J Overton, J Bazley, L Scott, H Thornton, C Boyce, L Pope. இந்த லெவன்ஸை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்பிஹெச்சில் யாருன்னு பார்த்தீங்கன்னா M Owen, S Hope, B McDonald, Tim David, C Jewell, N Chowdhury, N Mills, R Meredith, W Schlegel, B Stanlake, C Jordan. இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது போன மேட்ச் விளையாண்டவங்க இவங்களையும் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ்ல அதாவது யார் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். டி ஷார்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணால் ஆவரேஜுக்கான பர்ஃபார்மன்ஸ் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி லின் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் விளையாட மாட்டார். செகண்ட் பேட்டிங் பண்ணால் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓ போப்பி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஏ ரோஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் பண்ணால் நல்லா விளையாட மாட்டார். எம் ஷார்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே இவர் வந்து கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே ஓவர்டன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே எடுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு பவுல் அந்த அளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். பேட்டிங் கிடைச்சாருன்னா ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் பவுல் பண்ணாருன்னா ஆவரேஜாக பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல் ஸ்காட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இவரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எச் தோர்டன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் பண்ணால் விக்கெட் எடுக்க சான்ஸ் இருக்குது. இவர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சி பாய்ஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே ஆவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். எல் போப்பி இவர் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலும் செகண்ட் பவுலிங் பண்ணாலும் இவரும் கொஞ்சம் ஆவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அதாவது ஃபஸ்ட்டு பவுலிங் கொஞ்சம் நல்லா பண்ணுவார், செகண்ட் பவுலிங் கொஞ்சம் ஆவரேஜாக பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்பிஹெச் இந்த டீமில் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாய் ஹோப் இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்னாலும் செகண்ட் பேட்டிங்னாலும் ஆவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறக்கூடிய சான்ஸ் இருக்குது. இவர் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். பி மெக்டோன்ட். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே செகண்ட் பேட்டிங் பண்ணாலுமே கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டிம் டேவிட். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் விளையாட மாட்டார். செகண்ட் பேட்டிங் பண்ணால், அதாவது கடைசியில் இந்த டீம் ஜெயிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிம் டேவிட் அடித்து கொடுத்து வின் பண்ணுறக்கூடிய சான்சஸ் கூட இருக்கலாம். அவர் வந்து இறங்கி மேபி கடைசி ஓவரில் ஒரு மிராக்கல் அந்த மாதிரி நடக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். இவர் விளையாடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் சௌத்ரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி செகண்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலுமே நீங்கள் இவர் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் நீல்ஸ். இவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலுமே ஆவரேஜாக தான் இருக்குது. செகண்ட் பேட்டிங் பண்ணி செகண்ட் பவுலிங் பண்ணால் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெரிடித். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் ஆவரேஜாக இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணால் இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம், கேப்டனாக கூடிய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்லாங்கைல். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணால் அந்த அளவுக்கு விக்கெட் எடுக்க மாட்டார். செகண்ட் பவுலிங் பண்ணால் ஆவரேஜாக இருக்குது. இவர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். பி ஸ்டான்லேக். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாலுமே செகண்ட் பவுலிங் பண்ணாலுமே இந்த டீமில் இவர் ஒரு ப்ளஸ்ஸாக இருப்பார். அதாவது இந்த டீம்லேயே இவர் விக்கெட் யாராவது எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டான்லேக் இவர் வந்து ஒரு அதிக விக்கெட், அதாவது 1 இல்லை 2 அந்த மாதிரி விக்கெட் இவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது இந்த டீமில் நம்ம யாரை கேப்டன் சொன்னோமோ அவங்கள விக்கெட் எடுக்கிற ஒரு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டான்லேக் இவருக்கு தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி ஜார்டன். இவர் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ண ஆவரேஜாக இருக்குது. செகண்ட் பவுலிங் பண்ணால் இவர் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. இந்த டீமை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதாவது நான் கொடுத்துருக்கிற லெவன்ஸ் பிரகாரம் இந்த 22 பேர் யார் விளாண்டாலுமே, சாரி, இந்த 22 பேருக்குள்ளே விளாண்டா, அதாவது 27/12/2024 13வது T20 BBL HBH versus ADS இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னோட கணிப்பு பிரகாரம் வின்னிங் டீம் பத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ்ன்னு சொல்லுவேன். நன்றி.